அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளையும் நாம் கடைத்தேறுவதற்காக நம்முடைய தெய்வம் கொடுத்த உரைநடையையும் இதுவரை வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனலிலும் அதற்கு முன்பாக IBC பக்தி சேனலிலும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அடுத்த கட்ட நிகழ்வாக காஞ்சிபுரத்தில் ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்புகள் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரின் திருவருள் கருணையினாலே துவங்க இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்புகள் ஜூலை 12ஆம் தேதி முதல் துவங்க இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஜூலை 12 முதல் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் 12 மணி வரை நேரடி பயிற்சி வகுப்புகளாக காஞ்சிபுரத்தில் இந்த பயிற்சி வகுப்புகள் துவங்க இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் நம் பெருமானார் கொடுத்த தன்னை அறிதல், இறைநிலை அறிதல், பக்தி செய்தல், ஒழுக்கம் கற்றல், ஜீவகாருண்யம் செய்தல், தவம் பழகுதல் போன்ற செயல்கள் அனைத்தும் நம் பெருமானாரின் திருவருளினாலே பயிற்சி வகுப்புகளாக துவங்க இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம்மை அறிதல், நாம் யார், நம்முடைய நிலை எப்படிப்பட்டது என்பதை அறிதல், இறைவன் யார், இறைவனுடைய நிலை எப்படிப்பட்டது என்பதை அறிதல். இந்த இரண்டிற்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய பக்தி எப்படி செய்வது, நம் பெருமானார் வகுத்து கொடுத்த சுத்த சன்மார்க்க ஒழுக்கங்களை எப்படி கற்றுக்கொள்வது, நம் பெருமானார் கொடுத்த ஜீவகாருண்ய அறப்பணியை எப்படி செய்வது, தவம் பழகுதல் என்று சொல்லப்படக்கூடிய தவம் எப்படி செய்வது, இந்த நான்கு நிலைகளையும் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய குணங்களை மாற்றி அமைப்பதற்குண்டான பயிற்சி வகுப்புகளாக நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கான பயிற்சி வகுப்புகளாக, இறைவனின் உண்மை நிலையை நாம் தெரிந்து கொள்வதற்கான பயிற்சி வகுப்புகளாக இந்த பயிற்சி வகுப்புகள் முதல் கட்டமாக ஜூலை 12ஆம் தேதி முதல் துவங்க இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி பயிற்சி வகுப்புகளாக இந்த பயிற்சி வகுப்புகள் இடம்பெற இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கான அடிப்படை தகுதி ஒன்றே ஒன்றுதான், கொலை புலை தவிர்த்தவர்களாக இருக்க வேண்டும். பிற உயிர்களை கொலை செய்யக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இந்த இரண்டு செயல்களையும் செய்யக்கூடிய யார் வேண்டுமானாலும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். அனுமதி கட்டணம் எதுவும் கிடையாது. இலவசமாகத்தான் இந்த பயிற்சி வகுப்புகள் துவங்க இருக்கிறது. மன்னிக்க வேண்டும், இலவசமாக என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். பயிற்சி கட்டணம் எதுவுமே கிடையாது. கொலை புலை தவிர்த்தவர்கள், கொலை செய்யாதவர்கள், மாமிசம் சாப்பிடாதவர்கள், இந்த இரண்டு செயல்களையும் செய்யக்கூடிய யாரும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். உண்மையான வள்ளல் பெருமானார் கொடுத்த அற்புதமான வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு இந்த பயிற்சி வகுப்புகள் பெரிதும் துணையாக இருக்க போகின்றன. இந்த பயிற்சி வகுப்புகள் தொடர்பாக என்னை தொடர்பு கொள்வதற்கு 9500947459 என்கின்ற எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளலாம். 9500947459, 9500947459 என்ற எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜூலை 12 முதல் சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்புகள் காஞ்சிபுரத்தில் துவங்க இருக்கிறது. கலந்து கொண்டு பயன்பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.